வணக்கம். நம்ம இன்னைக்கு புஜங்காசனம் பார்க்குறோம். முதல்ல குப்புற படுங்க. மார்பை ஒட்டியபடி உள்ளங்கைகளை தரையில் பதிங்க. மெல்ல மூச்சை உள்ளே இழுத்துட்டு தலையை மேல் நோக்கி கொண்டு வாங்க. தலை, மார்பு பகுதி, வயிற்று பகுதி அப்படியே தரையிலேருந்து மேலே கொண்டு வாங்க. எவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ண முடியுமோ அவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். குறைந்தது 5லிருந்து 10 மூச்சு வரை இருங்க. முதுகு பகுதியை எவ்வளோ வளைக்க முடியுமோ வளைச்சி மேல் நோக்கி பாருங்கள். இந்த ஆசனத்தால் முதுகு தண்டு பகுதிக்கு நல்லா ரத்த ஓட்டம் கிடைத்து நன்கு வளையும் தன்மையும் உறுதியும் கிடைக்கும். முதுகு முன்னெலும்பில் உள்ள சிறு சிறு குறைபாடுகளும் தீரும். மார்பு பகுதி விரிவடைறதுனால நமக்கு சுவாச பிரச்சனைகள் தீரும். வயிற்று பகுதி இழுக்கப்படுறதுனால நமக்கு தொப்பை குறையும். அப்படியே மூச்சை வெளியிட்டு கொண்டு பொறுமையாக கீழே வாங்க. இந்த ஆசனத்தில் தொண்டை பகுதி இழுக்கப்படுவதனால் தைராய்டு சுரப்பிகள் சிறப்பாக செயல்படும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.